வேண்டிய செய்தி மூச்சுக்கு முன்னூறு தடவை தமிழ்நாட்டில் வந்து எதையோ பேசுறீங்க திமுகவை திட்டுறீங்க திமுக அழிச்சிடுவேன்றீங்க இன்றைக்கு பாசிச மோடி தொடங்கி ஆரிய கூட்டத்திற்கு குளிர் ஜுரத்தை குளிர் காய்ச்சலை வர வைத்திருக்கிறார் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள் போகிற இடத்துல எல்லாம் பிரதமர் அனுத்துறாரு பயப்படுறாரு புலம்புறாரு இப்ப நிறைய பேர் எங்க கிட்ட கேட்டாங்க வராரு எப்பவாது வராது வந்துட்டு முன்னாடி இப்ப வாரத்துக்கு ஒரு முறை டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி தமிழ்நாட்டுக்கு வராரு இது வந்துகிட்டே இருக்காருன்னா வரலாம் டெய்லி கூட அவர் வரலாம் டென்ட் போட்டு நந்தனம் பக்கத்திலேயே கூட தங்கிக்கலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது ஆனா என்ன சிக்கல்னு கேட்டா அவர் ஆண்ட குஜராத்திலோ ராஜஸ்தானிலோ உத்தரப்பிரதேசத்திலேயோ மகாராஷ்டிராலயோ வட இந்தியாவிலேயோ தமிழ்நாடு மாதிரி ஒரு செட்டப் அவர் பாத்திருக்க மாட்டார் பாவம் அதனால எப்படியாவது வாரத்துக்கு ஒரு முறை நம்ம போய் தமிழ்நாட்டை விசிட் அடிச்சுட்டு வந்துருவோம்னு வராது போல இந்தியா இந்தியினுடைய வெற்றியை தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி வைப்பதற்காக இன்றைக்கு காலையில் விருப்ப மனுவை தாக்கல் செய்து வருகை திராவிட கழகத்தின் துணை தந்திருக்கூடிய செயலாளர் சகோதரி கனிமொழி கருணாநிதி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்று அருமை தோழர்களே பிரதமர் வரக்கூடிய இடத்துல வந்து திமுக அழிச்சிடுவ

இயற்கை கொரோனா பெரு பிறகு சென்னை பெருவெல்லம் அதற்கு பிறகு தொடர்ந்து தூத்துக்குடி கன்னியாகுமரி திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய வெள்ளம் இத்தனை செயற்கை பேரிடர்கள் இயற்கை பேரிடர்கள் என அனைத்தையும் தாண்டி நீங்க ஒரு ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் இருபத்தி பைசா தான் கொடுப்பேன்னு ஒன்றிய அரசு சொல்லுகிறது உங்களுக்கு நிதியே தர முடியாது நாங்க அமித்ஷா விட்டு பணத்தையும் மோடி விட்டு பணத்தையும் கேட்கல எங்கள் வரி பணத்தை எங்களுக்கு திரும்ப கொடுங்கன்னு கேட்டா அதையும் பிரதமர் கொடுக்கல பிஜேபி கொடுக்கல அதையெல்லாம் தாண்டி இதுவே அதிமுகவாக இருந்திருந்தால் கையை விரித்திருப்பார்கள் எங்க கிட்ட காசு இல்ல ஒன்றியரசு குடுக்கல எங்க கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி ஆனால் இத்தனைக்கும் பிறகும் என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த முதல்வர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் பட்ஜெட் வந்துச்சு இங்க இருக்கிறவங்க எல்லாம் திமுக இல்லாம யாராவது நின்னுட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு இதை வாயிலாக பார்த்தா கொஞ்சம் மனசாட்சியோட பார்க்கணும் அதிமுக ஆட்சியில் ஐயா எடப்பாடி அவருடைய ஆட்சியில் பட்ஜெட்னு ஒண்ணு வந்ததோ இல்ல பட்ஜெட்ல நமக்கான என்ன வந்துச்சுன்னு பார்க்காம கூகுள்ல தேடாம ஒரு பத்து திட்டங்களை அதிமுகனாலே சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிராமமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி எந்த மூளைக்கு நீங்கள் சென்று கேட்டாலும் அனைவரும் கண்ணை மூடிக்கொண்டு இந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு முதல்வர் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறார் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை விரிவுபடுத்தி இருக்கிறார்கள் புதுமை பெண் திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள் அதையே என்னுடைய மகனுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் பட்ஜெட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் இத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப தமிழ்நாடு மகிழ்ச்சியா இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா இல்லையா எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க இதெல்லாம் செஞ்சீங்களே ஆனா முக்கியமான ஒரு வேலை இருக்கு அதை உங்க முதல்வர் செஞ்சாரா காலை உணவு தரேன்றீங்க இது என்ன பெரிய பிரமாதம் மகளிர் உரிமை தொகை தரேன்றிங்க இது என்ன பெரிய பிரமாதம் எங்களுக்கு வேண்டியது அது இல்லையே அது அது எதை கேட்பாங்க அவங்க கேட்கறது என்ன தெரியுமா எங்களுடைய முதல்வர் இவ்வளவு பெரிய எங்களுடைய பிரதமர் இவ்வளவு பெரிய ராமர் கோவில கட்டினாரு தமிழ்நாட்டுல என்ன கட்டினீங்க இதான கேள்வி கேட்பாங்க நியாயமா நம்ம கிட்டே கேப்பாங்க அவர் ராமர் கோவில் கட்டியிருக்காரு நீங்க என்ன கட்டினீங்கன்னு நம்ம சொல்ல வேண்டிய ஒரே பதில் என்னன்னா நீங்கள் ராமர் கோவிலை கட்டிவிட்டு ராமனை பாதுகாப்பாக வைத்துவிட்டு தமிழ்நாட்டில் ராமன் என்று பெயர் வைத்திருப்பவங்களையும் ராமசாமி பெயர் வச்சிருக்கவங்களையும் நடுரோட்டில் நிப்பாட்டியது ஒன்றிய பிஜேபி பிரதமர் மோடியுடைய ஆட்சி ஆனால் அதே இடத்தில் இங்கே பள்ளிக்கூடங்களையும் நூலகங்களையும் கட்டி தெருவுக்கு தெரு படிக்காதவர்களே கிடையாது என்று கல்வி நிலையங்களை கட்டக்கூடியது திராவிட மாடல் முதல்வருடைய ஆட்சி அருமை பெரியோர்களே கொஞ்சம் நீங்க நம்முடைய முதல்வர் நம்ம திமுக இதெல்லாம் விட்டுட்டு நடுநிலையோடு திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை யோசிச்சு பார்க்கணும் என்னுடைய தாயார் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க அவங்க ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவங்களுடைய ஸ்கூல்ல போய் நம்ம பார்த்தோம்னா அது கிராமத்தில இருந்து ஒரு பள்ளி காலையில பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு வருங்க அவங்க முகத்தை பார்த்த உடனே எங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க சாப்பிடாம ஆந்தியான்னு கேட்பாங்க ஆமா டீச்சர் அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போயிட்டாங்க மதியத்துக்கு ஸ்கூல்ல சாப்பாடு கொடுத்துருவாங்க சத்துணவு காலையில என்ன பண்றது அந்த பிள்ளை சோர்ந்து போய் தான் இருக்கும் யோசிச்சு பாருங்க ஒரு ஆசிரியர் ஒரு குழந்தை மகனாக சொல்லுகிறேன் இந்த காலை உணவு திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் என்னை போன்ற பலாயிரக்கணக்கான முதல் தலைமுறை பட்டதாரிகளை தமிழ்நாட்டில் உருவாக்க இருக்கிறது சொன்னவர் யார் கென்னித்ராஜ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரர் அப்ப இந்த அருமை எல்லாம் யாருக்கு தெரியும் இதனுடைய சிறப்பு எல்லாம் யாருக்கு தெரியும் நம்ம பிள்ளை காலையில சாப்பிட்டுட்டு வந்தா சந்தோஷப்படுறது மகிழ்ச்சி அடைகிறது திராவிட மாடல் நம் பிள்ளைகள் காலையில் சாப்பிடக்கூடிய உணவை கக்கூஸ் நிரம்பி வழிகிறது என்று இரக்கமற்று எழுதினால் அது தினமலருடைய ஆரிய பார்ப்பன பிஜேபி மாடல் இதெல்லாம் கொஞ்சமாவது பொதுமக்கள் யோசிச்சு பார்க்கணுமா வேண்டாமா யாராவது அப்படி எழுத முடியுமா ஒரு பத்திரிகையில அப்ப எந்த திமிர் அவர்களை எழுத வைக்கிறது ஆட்சி அவர்கள் கையில் இருக்கின்ற திமிர் தானே இத்தனை திமிருக்கும் மற்ற மாநிலங்கள் வட இந்திய மாநிலங்கள் ஏதாவது ஒரு வகையில ஆட்சியை காப்பாத்திக்கிட்டா போதும் நினைச்சாங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் பிஜேபி நெருக்கடியை கொடுத்துச்சு ஆனால் ஒரே ஒரு மாநிலம் தான் சொன்னுச்சு ஒரே ஒரு மாநில முதல்வர் தான் சொன்னாரு எனக்கு ஆட்சி பற்றி கவலை கிடையாது பிஜேபியை எதிர்ப்பது காசு சத்தை எதிர்ப்பது தான் எங்களுடைய கொள்கை என்று சொன்ன ஒரே முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் ஒரு

அவங்க காசுல செய்யறாங்க நான் அவங்களுக்கு ஒரே கேள்விதான் கேட்பேன் எந்த அரசும் அவங்க காசுல செய்யல உண்மைதான் ஏன் எடப்பாடி ஐயா கிட்டயே அரசுடைய காசு இருந்திருக்கும்ல அவருக்கு ஏன் செய்ய மனசு வரும்ல அவருக்கு முன்னாடி இருந்தவங்க கிட்டயும் அரசாங்கத்துல காசு இருந்திருக்கும்ல அவங்களுக்கு ஏன் செய்ய மனசு வரல ஆனால் இப்போது அரசாங்கத்திடம் பணமே இல்லை என்று சொன்னாலும் நான் செய்வேன் என்று செய்வதுதான் இந்த திராவிடர் இயக்கமும் பெரியாரும் அண்ணாவும் காசு விடியல் பேருந்து பயணம் சும்மா போறோம் ஆயிரம் ரூபாய் காசு தானுங்க இந்த திட்டங்கள் அனைத்துமே அருமை சகோதரிகளே ஆயிரம் ரூபாய் என்ற பணம் கிடையாது உங்கள் தயவு எல்லோருக்கும் தேவை ஆனால் எங்களுடைய தயவு உங்களுக்கு தேவை இல்லாமல் சுயமரியாதையோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று பணத்தை இவர்கள் தரவில்லை சுயமரியாதையை ஒவ்வொரு தமிழ்நாட்டு பெண்களுக்கும் இந்த ஆட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது மிகப்பெரிய நெருக்கடியை இந்தியாவை பிஜேபியும் என்ன காமெடியா இருக்குன்னா ஒரு பிரதமர் வராரு வந்து அவர் பேசுறாரு அவர் பேசுறதுக்கு முன்னாடி ஒன்றிய அமைச்சர் பேசுறாரு அவர் என்ன சொல்றாருன்னா நான் நமது குடும்பம்னு சொல்லுவேன் நீங்க எல்லாம் திரும்ப என்ன சொல்லணும் மோடி குடும்பம்னு சொல்லணும் அங்க இருந்து ஒருத்தராவது எழுந்து ஓடிடுவாங்கன்னு பார்த்தா அதே மாதிரி கொஞ்சம் சேர் தான் இருந்துச்சு ஆனால் இது அமைச்சருடைய ஏற்பாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்பதால் எல்லா நாற்காலிகளும் திமுக இடத்தில் நிரம்பிதான் வழிகிறது ஆனா எங்க அண்ணா அண்ணாமலை தான் நாங்க கான்பிடன்ஸ் எல்லாம் ஏத்திக்கிறோம் கான்பிடன்ஸ் லெவல் அலிக அதிகமாகணும் தன்னம்பிக்கை அதிகமாகணும்னா அண்ணாமலை வீடியோ தான் பாக்கணும் ஏன்னா பெரிய மாநாடுங்க திருச்சியில நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க இவர் சேரோட அவ்வளவு பெரிய கலந்துரையாடு நாற்காலி கூட அவ்வளவு பாசமா பதிவா பேசிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர் கிளாஸ் எடுத்துட்டு போர்டு அழிப்பாரு யூடியூப்ல முன்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க அவர் கேப்பாரு எல்லாம் எழுதிட்டீங்களா நான் அழிச்சிருட்டுமா அப்படின்னு கேட்பாரு அவரோ நினைச்சுக்குவாரு முன்னாடி முன்னாடி யாரோ இருக்காங்கன்னு அதே மாதிரி எங்க அண்ணன் முன்னாடி அப்ப நீங்க உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரணும் என்னமா நீ இருக்க அண்ணே அப்படின்னு சொல்லி உன் நல்லா தெரிஞ்சுக்கணும் இன்றைக்கு அவர் பிஜேபி இருக்கலாம் ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு ஆடுமைக்கு வந்திருக்கலாம் எல்லாமே சரி ஆனால் அவரை ஐ பி எஸ் ஆக்கி அழகு பார்த்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு திட்டமும் அதனால் எப்படி பார்த்தாலும் அவர் எங்க அண்ணன் தான் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலுமே அவர் ஆரியம் அல்லாத திராவிட இனத்தை சார்ந்து இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர் அல்லாத எங்க அண்ணன் அண்ணாமலை தான் அவர் இருக்கிற இடம் வேணா வேறையா இருக்கலாம் இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு ஒன்றிய அமைச்சர் வந்து நமது குடும்பம்னு சொல்லுவேன் நீங்க மோடி குடும்பம்னு சொல்லணும்னாரு எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு சரி குடும்பம் மோடி குடும்பமா இருக்கட்டும் யாராவது இருக்க யாராவது ஒருத்தர் உங்க குடும்பத்துல இருக்கவங்க யாராவது நடந்து வரக்கூடாதுன்னு ஆணிகளை நிரத்தி சாலைகள் அமைப்போமா யாராவது ஒருத்தர் கான்கிரீட்டை அமைச்சு அவர்களெல்லாம் வராம தடுப்போமா யாராவது ஒருத்தர் குடும்பத்துல இருக்கிற ஒருத்தவங்க மேல கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவோமா யாராவது குடும்பத்துல இருக்கிற ஒருத்தவங்க அவர்கள் வேலிகளை கம்பி வேலிகளை அமைப்போமா இன்னைக்கு இந்தியாவில் தலைநகரத்தில் விவசாயிகள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போராடிக்கிட்டு இருக்காங்க நமது குடும்பம் மோடி குடும்பம்னு சொன்னீங்களேயா அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை போராடுவதற்கு அனுமதிக்காமல் ஆணிகளையும் கம்பிகளையும் கான்கிரீட் வேலைகளையும் போடக்கூடிய குடும்பமாக ஒருபோதும் இருக்க முடியாது என்று விவசாயிகள் சொல்லிக்கிட்டு விவசாயிகள் பெரிய அளவுல முது இவர் பிரதமர் வந்து துவாரகாக்குள்ள போனாரு அப்படின்னாங்க அவரை நீங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் வெல்கம் டு கிரிகாலன் மேஜிக் ஷோ தான் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரகமான மேஜிக் ஷோ அதுல எக்ஸ்ட்ரீமா போய் என்ன பண்ணாருன்னா நான் துவாரகா குள்ள போறேன் இது வந்து புதைந்து கடந்த இடத்தை நான் தான் கண்டுபிடித்தேன் உள்ள போனாரு இப்ப நம்ம என்ன கேட்கணும்னா எல்லாம் பண்றீங்களே டெல்லியில இருந்து உங்க வீட்டுல இருந்து மணிப்பூர் அப்படின்றது பிரதமராக இருக்கக்கூடிய உங்களால் எங்கள் பெண்கள் அங்கே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட போது இரண்டு பேர் நிர்வாணப்படுத்தப்பட்டு அழைத்து வரப்பட்ட போது இழுத்து வரப்பட்ட போது இங்க இருக்கக்கூடிய இந்தியாவின் பெண்கள் இரண்டு பேர் அவ்வளவு பெரிய கொடுமையை அனுபவித்தபோது நமது குடும்பத்தில் அவர்கள் ஒருவர் என்று விஸ்வகர்மா யோஜனால செருப்பு மோடி நினைக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு சொந்தங்கள் கிடையாது யார் சொந்தக்காரவங்க ரெண்டே பேர் தான் இங்க வந்த உடனே சகோதரி மேயர் அவர்கள் எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க புகழ்பெற்ற எழுத்தாளர் அருந்ததி ராய் அவர்கள் எழுதிய புத்தகம் அருந்ததி ராய் தான் ரொம்ப அழகா சொன்னாங்க இந்தியாவில ரெண்டுதான் நடக்குது யார் ரெண்டு பேர் விக்கிறா அமித்ஷாவும் மோடி ரெண்டு குஜராத்தி வித்துக்கிட்டு இருக்காங்க அம்பானி அதானி என்ற ரெண்டு குஜராத்தி இந்தியாவை வாங்கிட்டு இருக்காங்க அம்பானியும் அதானியும் தான் மோடியின் சொந்தங்களை தவிர தமிழ்நாட்டு மக்களோ இந்தியாவின் மக்களோ மோடியின் சொந்தக்காரர்களாக ஒருபோதும் இருக்க முடியாது அருமை தோழர்களே இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோமே முதல்வருடைய பிறந்த நாள் விழாவை நீங்க ஏன் தேர்தல் பிரச்சாரம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கலாம் கூட்டணியை வெற்றியடைய பிறந்த பிறந்தநாள் பரிசாக இருக்க முடியும் என்று எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் பிறந்தநாள் செய்தி முதல்வருக்கு சொன்னார் அதே பிறந்தநாள் செய்தியை நான் இங்கே பதிவு செய்து இரண்டு செய்திகளோடு நிறைவு செய்கிறேன் நமது நன்றியை தெரிவிப்பதற்காக என்று சொன்னேன் நன்றியை தெரிவித்து விட்டு கலைவதற்காக மட்டுமல்ல நாம் என்ன பரிசை முதல்வருக்கு தர முடியும் நமக்கு இவ்வளவு செஞ்சிருக்காருல்ல மாச மாசம் தமிழ்நாட்டு குடும்பங்களுக்கு நமக்கே தெரியாம நாலாயிரம் ரூபாய் வந்துகிட்டு பேங்க்ல நம்ம யாருக்காவது தெரியுமா உங்க பிள்ளைங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தால் நம்முடைய வீட்டிற்கு நமக்கே தெரியாமல் மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் இருக்கு இவ்வளவு தரக்கூடிய நின்று நம்முடைய பிள்ளைகளை மாணவர்களை இளைஞர்களை கண்ணில் இமையை காப்பது போல காத்து நிற்கக்கூடிய முதல்வருக்கு நாம் என்ன பிறந்தநாள் பரிசை தர முடியும் இதுவரைக்கும் எத்தனையோ முதல்வர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறார்கள் இந்தியாவில் எத்தனையோ முதலமைச்சர்கள் என்று இருக்கிறார்கள் ஆனால் இவர்களுக்கெல்லாம் தோணாத தாய் உள்ளம் முதல்வருக்கு ஒன்று தோணுச்சு எங்களுக்கு உண்மையாகவே அதிசயமா இருந்துச்சு பெண்களுக்கு சரி நிறைய இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு நிறைய பேர் செஞ்சிருக்காங்க கலைஞர் கொண்டு வந்த முதல் தலைமுறை பட்டதாரி திட்டத்தில் படித்தவர்கள் தான் இன்றைக்கு வெளிநாடுகள்ல இருக்காங்க யாரும் மறுக்க முடியாது ஆனால் ஒருபடி மேல போய் இந்த முதல்வர் என்ன செய்யறாருன்னு சொன்னா மாற்று பாலினத்தவர் கல்லூரிக்கு சென்றால் உயர்கல்வி படிக்க சென்றால் அவருடைய கல்வி செலவை நாங்கள் அரசு தாய் உள்ளத்தோடு தொண்டுள்ளத்தோடு முதல்வர் அறிவித்திருக்கிறார் இவ்வளவும் செய்யக்கூடிய முதலமைச்சருக்கு நாம் என்ன பிறந்த நாள் பரிசு தர இருக்கும் வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வழக்கமா நம்ம சொல்ற மாதிரி இந்தியா தான் வெல்லணும் இந்தியா கூட்டணி தான் வெல்லும் இதெல்லாம் சரி ஏன் இந்தியா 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 கூட்டணி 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 வெல்லணும் எதற்காக ஜெயிக்கணும் தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு என்ன லாபம் ஐநாவடத்தில் உட்கார்ந்து கூட்டம் கேட்டு எங்களுக்கோ நின்னுட்டு இருக்க எங்களுக்கோ என்ன லாபம் இந்தியா கூட்டணி ஜெயிப்பதால் ஒரே ஒரு லாபம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாசிசமும் பிஜேபியும் காவி கூட்டமும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா பயங்கரவாதிகளை தயார் செய்து கொண்டிருக்கிறது ஆனால் இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடலும் தமிழ்நாடு அரசும் படிப்பாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது உங்கள் பிள்ளைகள் பயங்கரவாதிகள் ஆக வேண்டுமா அல்லது படிப்பாளிகள் ஆக வேண்டுமா என்பதை தீர்மானிக்க கூடிய தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அது பாரதமாக இல்லாமல் திராவிட இந்தியாவாக அதனுடைய வெற்றி முகத்தை தமிழ்நாட்டில் தான் தொடங்க வேண்டும் அதுதான் முதலமைச்சருக்கு நாம் கொடுக்கக்கூடிய பரிசாக இருக்க முடியும் இது அவரே அவரே கேட்ட கேட்ட பரிசு பரிசு அவருடைய எப்படியாவது இந்தியா கூட்டணியை நாம் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணியுடைய வெற்றி என்பது பிறந்த நாள் பரிசு மட்டும் அல்ல தோழர்களே உங்கள் வீட்டு இளைஞர்கள் உங்கள் வீட்டு மாணவர்கள் இன்னும் சொல்ல போனால் உங்கள் வீட்டு பெண் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் அரசியல் முகமாக இருக்கக்கூடிய சங்க பரிவார் கூட்டத்தின் அரசியல் முகமாக இருக்கக்கூடிய எனக்கு சொந்தங்கள் எல்லாம் நீங்கள் தான் என்று ஏமாற்றக்கூடிய ஏமாற்று பேர்வழியான பிரதமர் மோடியை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம் பிள்ளைகளுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும் どうと